ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மார்னிங் விளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாப்பா வந்து காலையிலேயே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. இன்றைக்கி மண்டேன்றதுனால அவளுக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சாதமும் அதுக்கப்புறம் பச்சை பயிறு வந்து முளை கட்டி வச்சுருந்தேன், அது ஸ்நாக்ஸுக்கும் ரெண்டு இடியாப்பம் வந்து பால் ஊற்றி கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட்டு வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் வந்து கட்டி வந்து அவங்களுக்கு ஸ்கூலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவும் வந்து கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு பச்சை பயிறு வந்து கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, பெப்பர் அண்ட் சால்ட், லெமன்லாம் புழிஞ்சு ஒரு சாலட் மாதிரி பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக நல்லா இருந்தது டேஸ்ட்டு. பாப்பா வந்து அம்மா எனக்கு கொடுங்கம்மா நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தம்மா. முன்னாடியே கொடுத்துருக்கலாம்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இடியாப்பம் சாப்பிட்டதுனால சும்மா கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க. அதுவே நல்லா இருந்து விரும்பி சாப்பிட்டாங்க. அதுக்குள்ளே வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவும் வந்துருச்சு. அவங்களும் நம்மளுக்கெல்லாம் பாய் சொல்லிவிட்டு ஜாலியாக ஆட்டோவில் கிளம்பிட்டாங்க.
சொல்லு.
பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எட்டே காலுக்கு ஆட்டோ வந்துடும். ஆனால் வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் தான் அவளுக்கு வந்து ஸ்கூலு. ஆட்டோக்காரர் எல்லாரையும் பிக்கப் பண்ணுறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுவார். பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் தம்பி இப்போ தான் எழுந்து ப்ரஷ் பண்ணிகிட்ருக்கான். டிவி பார்த்துட்டு ப்ரஷ் பண்ணிகிட்ருக்காரு அவர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா என்ன பண்ணுறான்னா அவளை கட்டி போட்டு வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு தோசைக்கோசம் நான் ஊற வச்சுருந்தேன். ஒரு டம்ளர் கேழ்வரகு, ஒரு டம்ளர் வந்து அரிசி, கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், இது போட்டு நம்ம நைட்டு வந்து டிஃபன் கோசம் இது வந்து ஊற வச்சுருந்தேன் தோசை சுட்டுக்கலான்ட்டுன்னு. எப்போவுமே நல்லா கழுவிட்டு வந்து ஊற வச்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். சிக்கன் கிரேவியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகு ரசமும் வச்சுருந்தேன். ரசமும் சிக்கன் கிரேவியோட ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பியை வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டான். அவனுக்கும் வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். சிக்கன் கிரேவியும் சாப்பாடும் போட்டு அவரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் பாப்பா வந்து பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருந்தா.
ஓகே சாப்பிட்டு
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் டிவி பக்கத்தில் நகரல, டிவியே உட்காந்து பார்த்துட்டே தான் சாப்பிட்டுட்டு இருந்தான்.
ஹாய் காட்டுறா.
அவனுக்கு லஞ்சுக்கும் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து ரைஸில் மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சம் சிக்கன் வந்து வச்சு அவனுக்கு கட்டி கொடுத்துட்டேன்.
இரு.
அவரும் கிளம்பிட்டாரு. அவங்க தாத்தா தான் வந்து கூப்பிட்டு போய் விடுவாங்க. எங்கள் தாத்தா வந்து ஆட்டோ, எங்கள் மாமனார் வந்து ஆட்டோ ஓட்டுறதுனால ஆட்டோ அவர் போகும்போதே கொஞ்சம் சோகமாக தான் போயிருந்தார். ஏன்னா அவங்க அப்பா வீட்டில் இருக்கிறதுனால பைக்கில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி சொல்லி அவனும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்து பார்த்தா இங்கே பார்த்தா குட்டி வந்து வெளியே வந்துட்டாங்க. அவங்க வந்து வெளியே வந்து விளையாடுறதுக்கோசம் பூனை கூட விளையாடுவாங்க. அதனால் வெளியே வந்து நின்றுட்டு பூனையை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, பூனை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு.
தன்வி சிச்சி சிச்சி.
இதுதான் எங்களுடைய மார்னிங் மார்னிங் விலாகுங்க.
மியா எங்கம்மா? யூ.